பகுஜன் சமாஜ் கட்சி முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் நினைவிடம் நோக்கி அவரது மனைவி பொற்கொடி தலைமையில் பேரணியானது தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. தற்பொழுது அவரது மனைவி பொற்கொடி தலைமையில் பேரணியானது நடைபெற்று வருகிறது. அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க ஏராளமானோர் போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவள்ளூர் பகுதியில் இந்த பேரணியானது நடைபெற்று வருகிறது. பகுஜன் சமாஜ் கட்சி முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி தற்பொழுது பேரணியில் ஈடுபட்டு வருகிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். தற்பொழுது பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. அது தொடர்பாக பேரணியும் நடைபெற்று வருகிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்படுகிறது, முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி சென்னையில் அவரது வீட்டு அருகே வெட்டி கொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு திருவள்ளூரில் பொத்தூரில் உள்ள ஆம்ஸ்ட்ராங் நினைவிடத்தில் நினைவேந்தல் தற்போது நடைபெற உள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டது தமிழகத்தில் அதிர்வலைகளையும் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் காவல்துறை வழக்கு பதிவு செய்து இதுவரை 28 பேர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அவர் கொலை செய்யப்பட்டு ஓர் ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி ஆம்ஸ்ட்ராங்கினுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி தற்போது நடைபெற்று வருகிறது. பொத்தூரி அமர்ந்துள்ள அவருடைய சமாதிக்கு பூக்கோலங்கள் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டு இருக்கிறது. முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நடைபெறதை ஒட்டி அவருடைய மனைவி பொற்கொடி, அதாவது பொத்தூரில் உள்ள வள்ளலார் கோவில் பேரணி தொடங்கி புத்தூரில் உள்ள ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவிடம் வரை பேரணியாக சென்று வருகிறார்கள். அங்க தொடங்கி அந்த பேரணி என்பது நடப்பயணமாக பொற்கொடி சிறியவர்கள் ஒரு 200க்கும் மேற்பட்டோர் இந்த கோவிலிலிருந்து நடைபயணமாக தொடர்ச்சியாக நடந்து வந்து தற்போது அவருடைய நினைவிடத்தில் இருக்கக்கூடிய அவருடைய சிலையை அவருடைய மனைவி பொற்கொடி இன்னும் சிறிது நேரத்தில் திறந்து வைக்க பட உள்ளார். இந்த நினைவேந்தல் நடைபெறதை ஒட்டி இந்த பகுதியில் மட்டும் ஒரு 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனென்றால் அசம்பாவிதம் ஏதும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக சாலை முழுவதுமாகவே காவல்துறையினர் ஆங்காங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலும் உடனடியாக தடுத்து அது பெரிய அளவுக்கு அந்த அசம்பாவிதம் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்காகவும் பாதுகாப்பு பணியில் 500க்கும் மேற்பட்ட காவல்துறை ஈடுபட்டு வருகிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.